அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ ஏக்கர்ஸ் ஒரு ஏக்கருக்கும் குறைவாக உள்ள ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டு ஓட்டப்பிடாரம் போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. குறுக்கு பாதை வழியில் வந்தோம்னா NH ரோட்லேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியாக திருநெல்வேலியிலேருந்து 39 1வது கிலோமீட்டர்லேயும் தூத்துக்குடியிலேருந்து 29 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே 75 சென்ட் தான் வந்து இந்த இடத்துல இருக்குது. ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. 60 அடி ரோடு முகப்புலேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 100 அடி போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 12,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 75 சென்ட் இருக்குது. தூத்துக்குடியிலேருந்து 29 கிலோமீட்டர் தொலைவிலையும் வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் வந்துட்டு இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் வந்து வரும். செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு ஃபுல் லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.